வணக்கம் வியூவர்ஸ். இருவேறு நிலப்பரப்புகளை இணைக்கிறது பாலங்கள். பெரும்பாலும் ஆற்றை கடக்க பயன்படுத்தப்படும் இது சில இடங்கள்ல போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாதவாறும் அமைக்கப்படுது. இதுலயும் அழகான பாலங்கள், இயற்கையான பாலங்கள், தொன்மையான பாலங்கள், மிக நீண்ட பாலங்கள், உயரமான பாலங்கள்னு பல வகைகள் இருக்கு. இப்படி இதன் வகைகள்ல கடக்கும் போதே பயத்தை ஏற்படுத்தும் உலகின் முக்கிய 10 பாலங்களை இன்னைக்கு தமிழ் மோஜோல பார்க்கலாம். முதல்ல குவான்டின்ஸ்கி பாலம். முழுக்க முழுக்க மரப்பாலமான இது ரஷ்யாவில் இருக்கு. கரணமில்லாத இந்த பாலம் எப்ப வேணாலும் மரணத்தை தந்திடும். பாலத்தின் சில இடங்கள்ல மரம் தூர்ந்து போனதால பழுதுபட்டிருக்கு. அதனால இது பொதுமக்களின் உபயோகத்திற்காக மறுக்கப்படுது. இருந்தாலும் அபாயத்தை வேண்டி விரும்பி போகும் மக்கள் இதுல கார் ஓட்டத்தான் செய்யறாங்க. ஒன்பதாவது ஜப்பானின் ஐயா பள்ளத்தாக்குல இருக்கிற ஒயின் பாலம். ஜப்பான்ல நிறைய மறைக்கப்பட்ட பள்ளத்தாக்குகள் இருக்கு. இந்த பள்ளத்தாக்குகள்ல எப்போ யார் கட்டினாங்கன்னு தெரியாத ஒயின் பாலங்கள் ஏராளம் இருக்கு. ஆனா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்கப்படும். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா 2 அடிக்கு இடைப்பட்ட தூரம் 7 இன்ச். எட்டாவது ஆகாய கண்ணாடி பாலம். சீனாவின் ஷான் அப்படிங்கிற தேசிய பூங்காவில் இருக்கிற இது முழுக்க முழுக்க கண்ணாடியால் ஆனது. உலகின் நீளமான கண்ணாடி பாலமா அடையாளம் காணப்பட்ட இது 2015ஆம் ஆண்டுல தான் கட்டப்பட்டது. கடல் மட்டத்திலிருந்து 3544 அடி உயரத்துல அமைஞ்ச இந்த பாலம் 2 மலைத்தொடர்களை இணைக்கிற மாதிரி இருக்கு. நடக்கும் போதே எங்கே கண்ணாடி உடைஞ்சு விழுந்துடுமோன்னு பயத்தை தரும் இது புகழ்பெற்ற அவதார் படத்திலையும் இடம்பெற்றிருக்கு. ஏழாவது ஈஷிமோ ஒஷாகி பாலம். கான்கிரீட் பாலமான இது ஜப்பானின் நகருமி ஏரிய கடக்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. 90 டிகிரி கோணத்துல ஏறி இறங்கும் இந்த பாலம் கிட்டத்தட்ட ரோலர் கோஸ்டர் மாதிரியே இருக்கு. ஒருவேளை ஏறும்போது பெட்ரோல் தீந்து போச்சுன்னா என்ன ஆகும் நினைக்கவே பீதியை கிளப்புது. ஆறாவது சீனாவின் இடைப்பட்ட கண்ணாடி பாலம். ஆகாய கண்ணாடி பாலம் போலவே தெற்கு சீன பகுதியில தேசிய புவியியல் பூங்காவில இருக்கிற இது ஆழமான பள்ளத்தாக்குக்கு மேல 600 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. ஐந்தாவதும் சீனாவிலேயே அமைஞ்ச நீண்ட இடைப்பட்ட பாலம். அந்நாட்டின் யுன்னன் புரோவின்ஸ் நகர்ல நீண்ட ஜியான் நதிக்கு மேல கட்டப்பட்ட உலகின் மிக உயர்ந்த இடைநீக்க பாலம் இதுதான். தரைக்கு மேல 920 அடி உயரத்துல இருக்கிற இந்த பாலத்துல கிட்டத்தட்ட 8000 அடி கடந்துதான் மறுபக்கத்தை அடைய முடியும்.
நாலாவது டைட்லெட் கிளிஃப் நடைபாலம். 1700 அடி உயரத்துல முழுவதும் பனிக்கட்டிகளால சூழ்ந்த இடத்துல சுவிட்சர்லாந்து இன்ஜினியர்கள் கட்டியதுதான் இந்த டைட்லைட் கிளிஃப் நடைபாலம். ஸ்டீலை போன்ற நரம்புகளும் குளிரை தாங்கக்கூடிய மனிதர்கள் மட்டுமே கடக்கக்கூடியதா இருக்கும் இந்த பாலத்தின் 100% பாதுகாப்புக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உறுதியளிக்குது. அதனால அழகான பனி சாம்ராஜ்யங்களை ஆனந்தமா தரிசிக்க மக்கள் ஆர்வத்தோட வராங்க. மூணாவது அக்குலி தீமிதி பாலம். பிரான்ஸ்ல 12,602 அடி உயரத்துல உலகின் ஒரு பார்வையை அளிக்கும் இந்த பாலத்திலிருந்து இத்தாலி, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் ஆகிய 3 நாடுகளை முழுசா பார்க்கலாம். இது நீண்ட பாலமாக இல்லாம போனாலும் 12,000 அடி உயரத்துக்கு மேல இருக்கோங்கிற உணர்வே இங்க வர்றவங்களுக்கு பயத்தை கிளப்புது. ரெண்டாவது கனடாவின் கன்ஃபெடரேஷன் பாலம். 20ஆம் நூற்றாண்டின் தேர்ந்த பொறியியல் வல்லுநர்களால கனடாவில் கட்டப்பட்ட இது ஒன்றும் உயரத்துல இல்ல. ஆனா உறைய வைக்கும் தண்ணீர் மேல 8 மைல் தொலைவு கடக்கும் போது கொஞ்சம் பயமாத்தான் இருக்கு. பனி தண்ணீரை கடக்கும் உலகின் நீண்ட பாலமான இதனை 5000 ஆட்கள் நீருக்கு மேல கட்டி முடிச்சாங்க. முதலாவது ட்ரிஃப்ட் பாலம். வருஷத்துக்கு 20,000 பார்வையாளர்களை சுவிட்சர்லாந்திற்கு தவறாம இழுக்கும் இந்த பாலம் தான் நீண்ட நடைபாலமா உலகத்துல இருக்கு. மிகவும் குறுகிய இடத்துல ஒரு ஆள் மட்டுமே நடந்து கடக்கிற மாதிரி இருக்கிற இதுல தவறி விழுந்தா ஆழமான பனியாறுல அடையாளம் காண முடியாத அளவு மூழ்கித்தான் போகணும். இன்னும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம Tamil Mojo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.